SRM Tamil பேராயத்தின் சொல் தமிழா சொல் மாண்புமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம், காட்டாங்குளத்தூர்.
திரு நரேந்திர மோடி இப்போ வக்ஃப் பில்லு பாஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த என்ஆர்சி அது இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 75 வயசு அது செப்டம்பரில் மேபி மோடி வந்து ரிட்டையர் ஆகலாம். ஸோ வேறு பிஎம் கேண்டிடேட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு காசிப் இருக்குது. அது உண்மையாக இல்லையா தெரியல.
ரெண்டு கேள்வி நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒன்று என்ஆர்சி, இன்னொன்று வந்து மோடியோட ரிட்டையர்மெண்ட்டு. என்ஆர்சி எனக்கு தெரிஞ்சு இப்போ இல்லை, அது அவசரப்பட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து குருவிக்கப்படுற மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுத்துரும். இப்போ தான் வந்து நீங்கள் வந்து வக்ஃபு கொண்டு வந்திருக்கிறீங்க, பின்னாடியே கொண்டு வந்தால் கரெக்டாக. ஆக்சுவலாக வந்து என்ஆர்சிக்கான நீடு இருக்குது, சரிங்களா? அதை சிஏ கொண்டு வந்ததெல்லாம் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க வேறு மாதிரி. என்ஆர்சிக்கான தேவை என்ன இருக்குன்னா, முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா கடலூர் பக்கத்தில் வந்து ஒரு 8 பேர் வந்து பங்களாதேஷ் உட்காந்துருக்குறாங்க. திருப்பூரில் மட்டும்தான் இருந்தாங்க, கடலூர் பக்கத்தில் இருக்காங்க. அப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. சென்னையில் 1000 பேர் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு, எனக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை. தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க. தமிழ்நாடு வரைக்கும், அதாவது சதன் டெட் எண்டுக்கே எவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்கன்னா, நீங்கள் அங்கே அஸ்ஸாமில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, வெஸ்ட் பெங்காலில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, பீகாரில், உத்தரப்பிரதேசில், அப்படி நார்த்தில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பாருங்க. இப்போ நமக்கு வந்து அந்த வித்தியாசமே தெரியாது, ஒரு ஆள் யாருன்னே தெரியாது. வந்து பங்களாதேசியா வெஸ்ட் பெங்கால்காரா ரெண்டுமே வித்தியாசம் தெரியாது. நம்மளால் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிறோம், முடிஞ்சு வச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த வித்தியாசம், கலர் ஸ்கின் டிஃபரன்ஸ் கூட இருக்காதாங்க, புரியுங்களா? அப்போ பங்களாதேஷ்காரங்க நேற்று 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க கடலூர்கிட்ட, புவனகிரின்னு நினைக்கிறேன், if I'm not wrong. இதை மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க டெய்லி ஒரு 5-6 பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த என்ஆர்சி இருந்தால் தான் இது சரியாக இருக்கும். அப்போ தான் வெளிநாட்டுக்கு நாளைக்கு டெமோகிராஃபியே மாறி போயிடும். ஒரு பிரச்சனை பாருங்க, இவர் வந்தார், ஒரு 3 மாதம் இருந்தார், அதுக்குள்ளே கைது பண்ணார், தூக்கி அனுப்பி விடுறாங்க. திரும்ப ஒருத்தர் 4 வருஷம் இருந்தார்னு வச்சுக்கோங்க, இடையில லவ் பண்ணிடுவார், லவ் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணிடுவார். கல்யாணம் பண்ணால் ஒய்ஃப் வந்து இந்தியன் சிட்டிசனாக இருப்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? பெரிய டெமோகிராஃபி சேஞ்சே வந்து பெருசாக வந்து சிக்கலில் போய் மாட்டிக்கூடாது. அதனால கட்டாயம் பண்ணுவாங்க, நிதானமாக மெதுவாக, எந்த குழப்பமும் இல்லாம. எப்படி வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்கு நீதிமன்றத்துடைய சம்மதத்தோட நிதானமாக எந்த பகைமையும் இல்லாமல் எந்த வெறுப்பும் இல்லாமல் ஒற்றுமையாக ஒன்று பண்ணால் இந்த சட்டத்திட்டங்களின்படி பண்ணாங்களோ அதை மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணுவாங்க. என்ஆர்சி வரும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட ரிட்டையர்மெண்ட்டை அவர் தான் தீர்மானிக்க முடியும். அவர் வந்து ஒரு பீஷ்ம பிதாமா. அதனால் பீஷ்மருடைய காலம் என்னைக்குங்கிறது பீஷ்மர் தான் முடிவு பண்ணுவார், வேறு யாரும் கிடையாது. அவர் கையில் தான் இருக்குது. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. வேறு ஏதாவது வந்து ஒரு அவர் மனசில் ஏதாவது ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா இருக்கலாமே தவிர, அவரை தவிர வேறு யாரும் அங்கே வந்து ஆர்எஸ்எஸ் கம்பல் பண்ணிச்சு அப்படின்னு ஆர்எஸ்எஸ் உடைய முழுமையான எண்ணங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் மோடி. ஆர்எஸ்எஸ் என்னெல்லாம் ஆசைப்பட்டுச்சோ அதெல்லாம் கண்முன்னாடி நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் எதுக்கு அவர் இன்னொருத்தரை போய் தேடணும்? அப்போ அவருக்கு வந்து இல்லை என்னால் டிசிஷன் எடுக்க முடியல, எனக்கு வந்து இன்னொரு சப்போர்ட் தேவைப்படுதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை அவர் எடுத்தாருன்னு அதை இன்னைக்கு மாற்றுவாங்க. அது வரைக்கும் மாற்றுறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சார், இன்னொரு கேள்வி. இப்போ அண்ணாமலை சார் வந்து இப்போ ஒரு நிறைய படிப்பு எல்லா விதமான திறமைகளும் இருந்து கூட விஜய் ஒரு செலிபிரிட்டி, அது அந்த மாதிரி ஒரு பாப்புலர் தான் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுதா? ஸோ தமிழக பாஜக தலைமை கூட அந்த மாதிரி தான் யோசித்து இப்போ அண்ணாமலை தற்காலிகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ரிட்டையர் பண்ண வைக்கிறதா?
எப்பயுமே குவாலிட்டி வந்து ரொம்ப நாளைக்கு நிற்கும்.
நிறைய இடையில வந்து விஷயங்கள் வரும். ஆனால் புது பிராண்ட் வரும், புது ப்ராடக்ட் வரும், புது ப்ரொமோஷன் இருக்கும். ஆனால் அந்த குவாலிட்டிங்கிறது அப்படியே நிரந்தரமாக நிற்கும். இளையராஜாவுக்கு பிறகு நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர், நிறைய பேர், 1 2 கிடையாது, இப்போ 100 பேர். அப்போ இளையராஜாவுடைய காலம் அப்படிங்கிற மாதிரியே தள்ளிட்டு போயிட்டாங்க. அப்போ ஏஆர் ரஹ்மான் காலம் வந்துச்சு, அனிருத் காலம் வருது, அப்புறம் ஜிவி பிரகாஷ் வருது, அப்புறம் நிறையா புதுசு புதுசாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கும் நிற்கிறார் இளையராஜா. சரிங்களா? ஒரு சிம்பனி பண்ணும்போது இந்தியாவில் யாராலையும் அந்த கணக்கை கூட புரிஞ்சிக்க முடியாது. முதல்ல சிம்பனியை என்னன்னு பண்ண முடியும். சிம்பனியில் நான் என்ன பண்ணுறேங்கிற விட்டுருங்க, சிம்பனினா என்னன்னு தெரியிருக்கே புரிய வச்சுக்கணும். நம்ம யாருக்கும் அது தெரியல. அது வந்து கர்நாடக சங்கீதம் மாதிரியா, இந்துஸ்தான் மாதிரியா? அவர் ஏதோ கணக்கெலாம் சொல்றாரு. அது வந்து பானா எந்த பா இருக்கணும், சியா டியான்னு இருக்கணும், இது தப்பு இருக்கணும்னு அந்த நம்முடைய இலக்கண நூல்களில் நம்ம கவிதை நூல்களுக்கு வந்து எப்படி ஒரு ஒரு இலக்கணம் வச்சிருந்தோமோ அந்த மாதிரியான ஒரு சமாச்சாரமாக இருக்குது. இன்னைக்கு நிற்கிறார் 80+. சரிங்களா? இந்த பக்கம் ராஜ்யசபா எம்பி, அந்த பக்கம் சிம்பனி, இந்த பக்கம் சினிமாக்கள் இருக்கு. ஸோ அவருக்கு போட்டியாக வந்துட்டாங்க அப்படிங்கிறவங்களாம் எங்கன்னு பார்க்கணும். அவர் இளையராஜா காலம் வந்து எம்எஸ்வி மாதிரி முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு போயிட்டு இளையராஜா முடிஞ்சு அடுத்து அப்படின்னு இன்றைக்கும் படம் பண்ணிட்டு இருக்கிறார். நேற்று வரைக்கும் ஒரு டைரக்டர் என்ன சொன்னார், ஆனால் அவர் படம் பண்ணுறானே, நம்ம வந்து இளையராஜா தானே மியூசிக் பண்ணுறார். இப்போ இன்றைக்கும் படம் பண்ணக்கூடாது. அப்போ எப்பயுமே டேலண்ட் வந்து அது லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கும். நிறைய பேர் இடையில வருவாங்க போவாங்க, அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் இல்லை. நான் இப்போ வந்து அண்ணாமலை பற்றி சொல்ல, விஜய் பற்றி சொல்ல, சரிங்களா? நான் சொல்கிறது வந்து டேலண்ட் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அப்போ திரு அண்ணாமலையோ திரு விஜயோ எது நாலேஜபிளாக இருக்குதோ அது ஆட்டோமேட்டிக்காக நிற்கும், யாராலும் தடுக்க முடியாது. திரு மோடிக்கு வந்து வராத எதிர்ப்பு இன்னொரு அரசியல் தலைவர் வந்துருமா? செல்வி ஜெயலலிதாவுக்கு வராத ஒரு விமர்சனம் இன்னொரு தலைவருக்கு வந்துருமா? பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளோ முடியும், அந்த பெண்ணுங்கிறனாலேயே இறங்கி அடிச்சு பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்க, அவ்வளோ தூரம் வந்து அவங்கள பேசி அசிங்கப்படுத்தி சொல்லாத வார்த்தைகள் கிடையாது. அப்படி இன்னொரு பெண்ணை பார்த்து சொல்ல முடியாது. அவ்வளவும் நடந்து அந்த அம்மா இருந்து நின்று ஜெயிச்சு காட்டிட்டு போனாங்க, முதலமைச்சராக இருந்தாங்க. சரிங்களா? அதுதான். அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு தெளிவு இருந்துச்சு, நிதானம் இருந்துச்சுன்னா மற்றதெல்லாம் பார்க்க. நீங்கள் வந்து திரு சீமானுக்கு எந்த வெளிச்சம் கொடுப்பீங்க? அவர் ஒரு சினிமா டைரக்டர் தான், ஆனால் இன்றைக்கி ஒரு சினிமாக்காரராக அறியப்படுறாரு, கொடுப்பீங்களா? அப்போ வந்து திறமை உழைப்பு இருந்துச்சுன்னா அது யாருனாலும் வந்து நிற்பாங்க. அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் அது போன்ற ஒரு பெரும் திறமை இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதை தாண்டி நிற்கக்கூடிய விஷயம். திரு விஜய்க்கு கிடைச்சிருக்கிறது ஒரு ஓப்பனிங், அது பிரபலங்களுக்கு கட்டாயம். திரு கமல்ஹாசனுக்கும் கிடைத்தது, மறந்துடக்கூடாது, புரியுங்களா? அதற்கப்புறம் எப்படி தக்க வைக்கிறார்கள் தான் அவர் இருக்கு. நான் வந்து ஏற்கனவே சொன்னேன், திரு கமல்ஹாசன், திரு பாக்யராஜ், திரு ராஜேந்தர், திரு சரத்குமார், திரு கார்த்திக், இதை மாதிரியான அரசியல் கட்ட தலைவர்களாகவும் இருந்தாங்க இல்லையா? அதை தாண்டிட்டார் விஜய். அதுக்கப்புறம் விஜயகாந்தா எம்ஜிஆரா அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போ அந்த திரு கமல்ஹாசன் வரைக்கும் அந்த லிஸ்ட் போயிட்டார். இப்போ வந்து அது விஜயகாந்தா நிற்க போறாரான்னு பார்க்கணும், இல்லை எம்ஜிஆரா மாற போறாரா பார்க்கணும், இல்லை ரெண்டுமெல்லாம் போகிறார். இன்னைக்கு தேதிக்கு இந்த இடத்துக்கு நடந்திருக்காரு. அதுக்கு வந்து என்ன காரணம்? அந்த ஓப்பனிங். அந்த ஓப்பனிங் வந்து சினிமாவில் வந்து அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை, அது பியூட்டிஃபுல்லாக நிற்கிது. அப்புறம் ஃபினிஷிங் என்ன ஆகுங்கிறத நம்ம 2026 மே மாதம் நம்ம பேசுவோம்.